வணக்கம் நண்பர்களே. இயேசுனுடைய 10 கட்டளைகள், இயேசுபிரான் தன்னுடைய சீடரான மோசஸ்க்கு வழங்கிய 10 கட்டளைகள் என்று 2000 வருடங்களுக்கு முன்பாக இருந்தே இது சொல்லப்பட்டு வருகிறது, கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. உலகத்தினுடைய மக்கள் தொகையில் சுமார் 32.7%, 2%, 33 வச்சுக்கலாம் நீங்கள், 33% கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவ மதம் என்பதை விட கிறிஸ்தவ பைபிளை பின்பற்றுபவர்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், கிறிஸ்தவ மதம் என்பதிலே உட்பிரிவுகள் வருகிறது. பைபிளை பின்பற்றி தங்கள் வாழ்க்கை முறை அமைத்துக் கொண்டவர்கள் 33% பேர் உலக மக்கள் தொகையில், இந்தியாவில் மட்டுமல்ல, உலக மக்கள் தொகையில். இப்படி ஒரு அமைதியாக ஒரு சன்மார்க்கத்தை கடைபிடித்து வரும் இந்த கிறிஸ்தவ மக்களினுடைய கிறிஸ்துமஸ் விழா இன்று 23 டிசம்பர், நாளை மறுநாள், நாளை இரவு நள்ளிரவிலிருந்தே கொண்டாடப்படும். இந்த கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுற இந்த நாட்களில் இந்த 10 கட்டளைகளும் தற்காலத்திலும், அதாவது 2000 ஆண்டுகளுக்கு பிறகும் இவை கடைபிடிக்க தகுந்தவையாக, எளிமையாக சாமானிய மக்கள் புரிந்து கொண்டு தங்கள் வாழ்வியல் நெறிகளாக மாற்றக்கூடிய அளவுக்கு இருக்கிறதா? இதை ஆராய்வதாலோ இப்படி சொல்வதாலோ நான் மறுக்கிறேன் என்று அர்த்தமல்ல. அவை இன்னும் அந்த ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க கட்டளைகளாக அல்லது இறைவனுடைய அருள்மொழியாக அவைகளை இன்னும் நாம் கடைபிடிக்கலாம் என்று நம் மனம் ஒப்புக்கொள்ளும் அளவுக்கு இருக்கிறதா? இதுதான் ஒரு சிறிய ஆய்வு. மேற்கொண்டு இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரி, 10 கட்டளைகளில் 2 கட்டளைகளை குறித்து நான் ஏற்கனவே 2 வீடியோ வெளியிட்டிருக்கேன். இப்போ மீதி இருக்கும் 7 கட்டளைகளையும் நான் இந்த வீடியோவில் ஒரு சுருக்கமான இதோடு சொல்கிறேன். ஏற்கனவே உள்ள 10 கட்டளைகளில் முதல் இது என்ன என்று உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், அதை பற்றி விளக்கம் சொல்லிட்டேன். ஒரு சொரூபித்தையாகிலும் யாதொரு விக்கிரத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம், இது 2வது கட்டளை, இதை பற்றியும் சொல்லிட்டேன். 3வது, உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பதாக. அதாவது ஒரு கிறிஸ்தவத்தை கடைபிடிப்பவர்கள், கிறிஸ்தவ மதத்தை தங்கள் வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டவர்கள் கர்த்தருடைய நாமத்தை வீணில் வழங்க, இந்த வீணா வழங்குறதுன்னா என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ஆளுமை, இப்போ நம்ம நடைமுறை வாழ்க்கையில் பாருங்க, ஒரு பெரிய ஆளுமையினுடைய நீங்கள் அருகாமையில் இருக்கீங்க. பெரிய ஆளுமைனா ஒரு பெரிய மனிதர், செல்வாக்கு மிகுந்த மனிதர் அந்த ஏரியாவிலே அவருடைய நெருங்கிய நண்பராகவோ இல்லை தெரிஞ்சவங்களாகவோ இருக்கிறீங்க. எங்கே ஏதாவது ஒரு இடத்துல போய் எங்கே போனாலும் எனக்கு அவரை தெரியும், எனக்கு அவரை தெரியும், நான் அவர் சொல்கிறதான் கேட்குறேன், அவர் ஒரு நேர்மையானவர், அவர் மாதிரி இந்த உலகத்திலே கிடையாதுன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அவர் பேர் ரொம்ப பேரும். ஏனென்றால் மிகுதியாக சொல்ல சொல்ல மக்களுக்கு சந்தேகங்கள் வரும். சந்தேகங்கள் அழிவைத்தான் தரும். அது விளக்கங்களை பெறுவதற்கு, சந்தேகங்கள் கேள்விகள் விளக்கங்களை பெறுவதற்காக உருவாவதை விட ஒரு நல்ல விஷயத்தை பற்றிய ஒரு எதிர்மறை தாக்கத்தை உண்டு செய்துவிடும் நீங்கள் வீணாக அந்த பெயரை சொல்லிக்கொண்டே இருந்தால். அதற்காகத்தான் உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தில் வீணிலே வழங்காதிருப்பதாக.
ஒருவருக்கு அந்த கிறிஸ்தவத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் சரியாக புரிந்து கொள்ள, அவரிடத்தில் போய் நீங்கள் கர்த்தர், அவர் நல்லவர், அவருடைய குமாரனாகிய இயேசு உங்களுக்கு நல்ல கட்டளைகளை கொடுத்திருக்கிறார்னு சொன்னால் என்ன விஷயம் அங்கே உங்களுக்கு மண்டையில் ஏறும்? அவங்களுக்கு தான் ஆரம்பமே தெரியாதே, புரியுதுங்களா? அதனால தான் உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே விளங்காதிருப்பதாக சொன்னதாக நான் கருதுகிறேன், நான் நினைக்கிறேன். வீணாக சொல்வதால் என்னாகும்? பேரும் கெட்டுவிடும். அது ஒரு ஏதோ நீங்கள் பொய் சொல்லி யாரோ ஏமாற்றுவதற்காக அவர் பெயரை சொல்வது போல் ஆகிவிடும். அதனால தான் நீங்கள் சொல்லும் பொழுது உங்களை அறியாமல் அந்த வார்த்தைகள் அப்படி ஒரு அர்த்தத்தை வெளிப்படுத்திவிடும் என்பதால் கர்த்தருடைய நாமத்தை வீணிலே விளங்காதிருப்பதாக அப்படின்னு சொன்னதாக நான் அறிஞ்சுக்கிறேன். ரைட். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. ஓய்வு நாள் ஞாயிற்றுக்கிழமை இங்கெல்லாம் ஓய்வு நாள். ஒரு 6 நாட்கள் வேலை செய்தவர்கள் அந்த ஒரு நாள் ஓய்வு எடுப்பார்கள். இந்த ஓய்வு நாள்கள் பரிசுத்தமாய் அனுஷ்டிக்க வேணும் அப்படிங்கிறது என்ன? அன்றைக்கு பரிசுத்தமாக நீங்கள் வந்து வேறு மது அருந்துறது, வேறு கேளிக்கை கூடங்கள் போடுறதுக்கு, அல்லது வேறு ஏதோ ஒரு கேளிக்கைகளில் ஈடுபடுவது, இதெல்லாம் என்ன ஆகிவிடும்? 6 நாட்கள் நீங்கள் செய்த ஒரு வேலைக்கான பேரை இந்த ஒரு நாள் கெடுத்துவிடும். ஏனென்றால் ஒரு கேளிக்கைகளிலும் ஒரு உற்சாக மிகுதியாக என்ன மது அருந்தும் கூடங்களிலும் கூடுவோர்கள் என்ன தங்கள் சக்தி, உடல் சக்தி இழப்பார்கள். மீதமுள்ள 6 நாட்களும் அவை தூண்டப்பட்ட நாட்களாகவே இருக்கும். எதை? அந்த ஒரு நாளை நோக்கி தூண்டப்படுற நாட்களாகவே இருக்கும். அந்த ஒரு நாள் தூண்டப்படுகிற நாட்களாக இருந்தால் மீதி 6 நாட்களும் உங்களுக்கு வேலையில் கவனம் சிதறிவிடும், அல்லது கவனங்கள் இருக்காது. அப்போது உங்களுடைய உழைப்பு வீணாகும் என்பதால் ஓய்வு நாளை மிக மிக கவனமாக நீங்கள் பரிசுத்தமாய் ஆசரிக்கன்னு சொல்கிறோம். இது இப்போ வந்து பெரும்பான்மையாக இது எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு கேளிக்கை நடத்துறதுக்கான நாட்களாக தான் இந்த ஓய்வு நாட்கள் பயன்படுகிறது என்பதால் இதை நீங்கள் கேளிக்கைகளை கடந்து பரிசுத்தமாக பயன்படுத்துங்க. அப்படின்னா மிச்ச 6 நாட்களும் வேலை நாட்கள், எத்தனை நாட்களும் 6 நாட்களும் அல்லது வேலை நாட்களும் உங்களுக்கு எனர்ஜெட்டிக்காக மாறும். இது உண்மை. இது 2000 வருடத்துக்கு முன்பு கூறினால் உண்மை. யோசிச்சு பண்ணி பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை பூரா ஒருத்தர் வந்து மது அருந்திட்டே இருக்கார். திங்கக்கிழமை ஒரு வேலைக்கு போக முடியுமா? மது அருந்துவது மட்டுமே சொல்லவில்லை, மற்றும் சில இதுகள் இருக்கலாம். இருந்தாலும் பரிசுத்தமாய் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ப்ரேயர் பண்ணுங்க, வேறு வேலைகளில் கவனம் செலுத்துங்க. இதுதான் அதனுடைய இது. சரி, உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக. தாய் தகப்பன் இந்த உலகத்துக்கு நம்ம வர்றதுக்கு காரணமாக இருந்தது அவங்க தான். அவர்களை கனம் பண்ணுவேன்னா அவர்களை துதித்து அவர்களை மரியாதை பண்ணுங்க அப்படிங்கிறது வந்து என்ன இதாகும் அப்படின்னா, எது ஒரு விஷயம், எது ஒன்று நமக்களுடைய ஆக்கத்திற்கு ஊக்கத்திற்கு காரணமாக இருக்கிறதோ அதை நாம் வந்து மதிக்க கற்றுக்கிட்டோம்னு சொன்னால் அதிலிருந்து நமக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். தாயும் தகப்பனும் அவர்கள் ஒரு சிலருக்கு அந்த கருத்து வேறுபாடு இருக்கும். என் தகப்பன் என்னை சரியாக படிக்க வைக்கவில்லை, ஏன்னா இந்த இடத்துல வந்து என் தாய் சரியாக என்னை கவனிக்கவில்லை, அவர் ஒரு கவனமின்மையால் நான் என் சிறு வயது வாழ்வை இழந்து மிக சிறிய பகுதி தான் அந்த மாதிரி இருக்கிறவங்க, the small portion of population இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கலாம். ஆனால் நீங்கள் அவர்களை என்ன செய்தாலும் அவர்களை மரியாதை கொடுக்க ஆரம்பித்தால் உங்களுடைய வாழ்க்கை மாறும், நல்ல சக்தி பிறக்கும். இது தாய் தகப்பன்கிறது ஒரு அடையாளம். இப்போ உங்களுக்கு வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்கு வேலை கற்றுக் கொடுத்தவர் முதல் மேனேஜர், the first manager, முதல் மேனேஜர் எவ்வளவு ஒரு முக்கியமானவர் என்பதையும் இதில் குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் நீங்கள் உங்கள் தாய் தந்தையை மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு உருவாக்கக்கூடிய நன்மை என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு ஆக்கமான ஊக்கமான ஆரம்பத்திற்கும் காரணமானவர்களை நீங்கள் மதிக்க தொடங்குவீர்கள். அதன் மூலம் உங்களுடைய நற்சக்தி பகிர்வு, the good energy will flow. அதனால தான் தாயும் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாங்க. அடுத்து ஆறாவது கட்டளை, கொலை செய்யாது இருப்பாயாக. உயிர்களை பறிப்பது என்பது அத்தனை இல்லை, எப்படி பார்த்தாலும் அது தவறான செயல்தான். ஆனால் இது இன்று கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. நாம் சாமானிய வாழ்க்கையில் சமுதாயங்களில் மிக மிக அரிதானவர்கள் தான் கொலை செய்பவர்களாக மாறுவார்கள். ஆனால் இராணுவம் என்று வருகிறது பாருங்க. இப்போ அப்படி ஒரு கேள்வி வரும். இப்போ இராணுவத்தில் போகிறாங்க, இராணுவத்தில் இருக்கிறவங்க போய் எதிரி நாட்டை சேர்ந்தவங்க எல்லை கடந்து வந்தால் சுடுவது அல்லது எதிரி நாட்களை போய் தாக்குவது என்று வருகிறது. இது கொலைக்கு, இதுவும் கொலையும் ஒன்றாகுமா? ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போது ஒரு இராணுவம் என்றால் அவர்கள் வலுக்கட்டாயமாக ஒரு பிரதேசத்துக்குள் நுழைந்து உயிரை எடுப்பவர்கள் அல்ல. தங்களை எதிர்ப்பவர்களை, தங்கள் நாடு என்று வரையறுக்கப்பட்ட எல்லைக்குள் இருப்பவர்களை காப்பது அவர்களுடைய கடமை. அது அங்கு கடமையாகிறது. உயிரை எடுப்பது என்பது மட்டுமே கொலை என்ற ஒற்றை வரியில் நாம் அடக்கிவிட இயலாது. காரணம், இவர்கள் உணவுக்காக சில உயிர்களை கொன்று உண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இந்த இடத்தில் கொலை செய்யாதிருப்பாயாக என்பது வீணான ஒரு நோக்கத்தோடு, இந்த உயிரை பறிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு எடுப்பது, அந்த மாதிரி செய்வது கொலை செய்யாதிருப்பாயாக என்று எனக்கு என்னுடைய கருத்து. உணவு பழக்கத்திற்காக உயிரை கொள்வது கொலையாகுமா என்றால் அது உணவு என்ற ஒரு வடிவத்துக்குள் சென்று விடுகிறது. அங்கு உணவு, மனிதனுடைய உணவுக்காக அவன் சில உயிர்களை, அது இறைவனால் படைக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. இதில் எனக்கு பெரிய கருத்து வேறுபாடோ உடன்பாடோ இல்லை என்றாலும் இந்த இடத்தை நான் கடந்து சென்று வருகிறேன். காரணம், கொலை செய்யாத இருப்பாயாக என்பதற்கு இப்படித்தான் அர்த்தம் என்று நினைத்துக்கொள்ளும். உணவு பழக்கத்துக்கு நான் போகல. ஸோ நம்முடைய நாட்டை காப்பதற்காக இன்னொரு நாட்டு அத்துமீறி வருபவர்களை அல்லது நம்மை தாக்கியவர்களை திரும்பி தாக்குதல், இது கொலைக்கு ஒப்பாகாது. இதனுடைய கருத்து. அடுத்து, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, மிக முக்கியமான ஒரு கருத்து. விபச்சாரம் என்றால் பைபிள் வேதாகமம் கூறுவதா என்ன நினைக்கிறேன்னா, நீங்கள் ஆசையோடு ஒரு பெண்ணை நோக்குவதே விபச்சாரத்துக்கு ஒப்பாகும்.
இந்த சமூகத்தின் கட்டுப்பாடுகள், இந்த சமூகம் தன்னை குடும்பம் என்ற ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறது. இந்த கட்டுப்பாட்டை மீறி செல்பவர்கள் விபச்சாரம் செய்கிறார்கள் மாறுகிறார்கள், ஆணோ பெண்ணோ. பைபிள் ஒரு இடத்துல சொல்லுது, நீங்கள் விபச்சாரம் செய்யும் போது உங்களுடைய உடலும் புத்தியும் சேர்ந்தே கெட்டு போகும். நீங்கள் நன்றாக இதை விவரமாக நான் விரிவாக கூறி ஒரு யாருடைய மனதையும் நான் கலங்கடிக்க விரும்பவில்லை. ஆனால் இதில் உள்ள இதை மிக மிக நுண்ணியமாக நுணுக்கமாக கவனியுங்கள். உங்கள் புத்தியும் கெட்டு போகும், உடம்பும் கெட்டு போகும். உங்கள் உடலில் ஏற்படும் சில மாற்றங்கள் அந்த விபச்சாரத்தினால் அது கெட்ட மாற்றங்களாக இருக்கும். உங்கள் சிந்தனைகளிலும் தீய சிந்தனைகள் ஊற்றுவிப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கும். விரிவாக இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஆனால் இந்த ஏழாவது கட்டளையாக விபச்சாரம் செய்தாயிருப்பதாக என்பதும் இதன் அடிப்படையில் வருகிறது. ஆனால் இன்று விபச்சாரம் பெரிதாக கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறதா என்றால், புலம்பெயர்வதும் தொழில் நிமித்தம் பல நாடுகளுக்கு செல்வதும் என்கிற ஒரு ஆண் தன்னுடைய இச்சையை தீர்த்து கொள்வதற்காக இங்கு சில நாடுகளில், ஏன் நம்ம இந்தியாவில் கூட ஒரு சில பகுதிகள், இந்த நாட்டினுடைய ஒரு சில பகுதிகளில் விபச்சாரம் சட்டப்பூர்வமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, தனியாக அதற்கான ஒரு, ஆனால் அதுவும் ஒருவித கட்டுப்பாட்டிற்காகத்தான் செய்கிறார்கள் என்று நான் நினைக்க தோன்றும். காரணம், இந்த தொழில் நிமித்தமாக அல்லது பல்வேறு வேலைகள் நிமித்தமாக நிறைய நாடுகளுக்கும் ஊர்களுக்கும் பிரயாணம் செய்யும் ஒரு ஆணுக்கு, ஒரு உயிருக்குன்னு வச்சுக்கோங்க, ஆண் பெண் என்ன, அந்த இச்சை, அடிப்படை இச்சைகள் என்று கூறப்படுகிற அவைகள் ரத்தமும் சதையுமாய் தூண்டிக்கொண்டே இருக்கும். அப்படி செய்பவர்கள் இந்த விசாரம் செய்யாத இருப்பது ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்குங்கிறது தான் இதனுடைய ஆள் கருத்து. சரி, ரைட். அதையும் ரொம்ப விவரமாக பேசணும்னா அது வேறு விவாதத்துக்குள்ள போயிடும். களவு செய்யாதிருப்பாயாக. இது களவு என்பது எப்படின்னா, ஷேரிங் அப்படிங்கிறதுலேருந்து தாண்டி வருது. ஒருவர் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பங்கை, உங்களுடைய பங்களிப்பை மதித்து அவர் செய்ய வேண்டிய அந்த காரியத்தை செய்யாமல் விடுகிறார். அப்போது நீங்கள் அவருக்கு தெரிந்தோ தெரியாமலோ எடுக்கிறீர்கள். இது களவு செய்யாதிருப்பாயாக. இந்த களவு என்பது என்னன்னா, ஒரு நீடித்த மனநோயாக மாறும். இதை தவிர்ப்பது என்பது இன்றைய கால, அதை தான் நான் முதல்ல இந்த வீடியோவில் முதல்லயே சொன்னேன். களவு செய்யாதிருப்பாயாக அப்படின்னா நீங்கள் ஒவ்வொன்றுக்காக சொல்லும்பொழுது இவைகள் இந்த காலங்களில் வேறு வடிவங்களில் மாறுகிறது. ஸோ களவு செய்யாதிருத்தல் என்பது, களவு என்பது ஒரு மோசமான நடவடிக்கைகளை நம்மளுடைய கேரக்டர், உளவியல் சார்ந்த சிக்கல்களை உருவாக்கும். நாம் சமூகத்தோடு இணைந்து வாழ முடியாது. அந்த இணைந்து வாழும் வாய்ப்பினை நாம் இழப்போம். அதனால்தான் களவு செய்யாதிருப்பாயாக. ரைட். பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பெரும்பான்மையாக இன்று நடக்கும் ஒரு விஷயம் இது, பிறருக்கு எதிராக பொய் சாட்சி கூறுவது. இதில் நிறைய டெஃபினிஷன்ஸ் வந்து ஏகப்பட்ட டெஃபினிஷன்ஸ் வரும். ஆனால் நாம் வந்து இந்த பிறல் சாட்சின்னு சொல்கிறாங்க, இது பொய் சாட்சின்னு சொல்கிறாங்க, பிறல் சாட்சி வேறு. நீதிமன்ற சாட்சிகள் ஆவணங்கள் என்றாலே நீதிமன்றம் தான் ஞாபகம் வரும். அப்படி நீதிமன்றங்கள் வந்து இதை கடைபிடிக்க முடியுமா, அல்லது நீதிமன்றங்களில் வழக்கறிஞர்கள் இதை கடைபிடிக்க முடியுமா தெரியாது. நீங்கள் பொய் சாட்சி ஓரிடத்திலாவது நீங்கள் நிரபராதி என்று நிரூபிக்கிறதுக்கு கூட பொய் சாட்சி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இன்று இருக்கிறோம். இந்த நடைமுறை வாழ்க்கைக்கும் இந்த பிறருக்கு விரோதமான பொய் சாட்சி சொல்வது என்பதற்கும் நிறைய முரண்கள் இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் முழுக்க முழுக்க தேவ வாழ்க்கையை, அந்த தேவனுடைய கட்டளைகளை ஏற்று வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்தால் இது சாத்தியமாகும். அடுத்து, பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சையாதிருப்பதாக. பிறனுக்குள்ள யாதொன்று என்றாலும் அது பொருள், மனை, மக்கள், பொன், பெண் எல்லாமே இதில் சேர்ந்துருது. ஸோ பிறருக்குன்னு ஒரு உறுத்தாயிடுச்சுன்னா அதை போய் நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அகைன் இதுதான் களவு செய்யாதிருப்பாயாக தான் அதனுடைய இன்னொரு வருஷம் தான் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சை கொள்வது. இது அதில் சின்ன வித்தியாசம் சொல்கிறேன். எட்டாவது கட்டளையாக இருக்கக்கூடிய களவு செய்யாதிருப்பாயாக அப்படிங்கிறதுக்கு தாண்டி பிறனுள்ள யாதொன்றையும் இச்சையாதிருப்பாக என்பது, இச்சை என்பது உடல் உணர்வில் ஏற்படுவது, களவு என்பது உடல் ரீதியாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொருளாக பிசிக்கல் எடுக்கிறது. இது இச்சை கூட நீங்கள் வரக்கூடாது. ஏனென்றால் தோன்றும் சிந்தனைகள் செயல்களாக மாறும், செயல்கள் பழக்கங்களாக மாறும், பழக்கங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் என்பதால் இந்த பிறனுள்ள யாதொன்றையும் இச்சையாதிருப்பாயாக, இச்சை கொள்ளாதீர்கள். ஏனால் இச்சை கொள்வது என்பதே பெரிய பாவத்தை வழிவகுத்துவிடும். அது பாதை அமைத்து கொடுக்கும். அந்த பாதைகளில் நீங்கள் பயணிக்க ஆரம்பிப்பீர்கள். நான் சில தேவாலயங்கள், கிறிஸ்தவ தேவாலயங்களை கேட்டிருக்கேன். நீங்கள் மாதிரி ஜீவியம் வாழ்பவர்களே இந்த சைத்தான் என்று அவர்கள் உருவப்படுத்துகிற இந்த anti elements, anti social elements, அதாவது சமூகத்துக்கு விரோதமான அந்த உயிர்கள், மாதிரி ஜீவியம்னா மாடல் லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க யார்? மத பிரச்சாரர்கள், தேவாலயங்கள், கிறிஸ்தவ தேவாலயங்களில் பிரச்சாரம் செய்வார்கள், விவிலியத்தை ஒவ்வொரு படமாக எடுத்து பிரச்சாரம் செய்வார்கள். அவர்களே இந்த சைத்தான் என்று இவர்கள் டிஃபைன் பண்ணுற அவங்க வந்து தாக்கிறோம். நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் இருக்கீங்க, அப்போ அன்றாட வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு இது போன்ற சோதனைகளும் சைத்தானுடைய நெருக்கடிகளும் வரும். அப்போ அதெல்லாம் நீங்கள் வெற்றி கொள்ளணும்னா நீங்கள் தேவாலயத்துக்கு வரணும், இந்த வசனங்களை கேட்கணும்னு சொல்லுவாங்க. இது மிக மிக முக்கியம். இந்த 10 கட்டளைகளையும் ஒரு சேர ஒருவர் கடைபிடிப்பாரேயானால் உண்மையான கிறிஸ்தவர்களாக இருப்பார்கள். அவருடைய வாழ்விலும் இந்த வரும் சோதனைகள் தெய்வத்தால் காக்கப்படும். ஏனென்றால் நீங்கள் அவருடைய அந்த தேவனுடைய கட்டளைகள் என்பதற்குள்ளே உங்கள் வாழ்க்கை அமையுமானால் நீங்கள் சோதனை காலங்களிலும் காப்பாற்றப்படுவீர்கள். இதுதான் இந்த 10 கட்டளைகளே கடைசியாக இருக்கிற உங்களுக்கு விளைவு. சரி, இந்த 10 கட்டளைகள் கடைபிடிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைய உலக உலகத்தினுடைய தேசங்கள், தேசத்தின் சமூகங்கள், சமூக கட்டமைப்புகள், பொருளாதார நிலைப்பாடுகள், இதெல்லாம் நிலைகள், பொருளாதார தளங்கள், இதெல்லாம் அப்படி இருக்கிறதா என்று கேட்டால் இது கேள்விக்குரியதுதான். ஏனென்றால் எதை ஒன்றையும் நாம் விமர்சனம் செய்யாமலேயே நாம் கடந்து செல்வது என்பது முடியாது. அதனால்தான் இந்த 10 கட்டளைகள் குறித்தும் 2 தனியாக வீடியோ போட்டேன், இதில் போட்டிருக்கேன். நீங்கள் இந்த 10 கட்டளைகளையும் கடைபிடிப்பவர்களாக இருந்தால் இந்த இறையாண்மை கொண்ட நாடுகளில் நீங்கள் வாழ முடியும். அதற்கு உதாரணம் இருக்கிறது. இது ஒன்றும் கடைபிடிக்க இயலாதவைகள் அல்ல. ஆனால் நீங்கள் உங்களுடைய முதன் முதலாக நீங்கள் எடுத்து வைக்கும் முதல் அடியிலேயே இதை நீங்கள் செய்திருக்க வேண்டும். அப்போ அதான் தேவனுடைய வாழ்க்கைக்குள் செல்ல வேண்டும். அப்படி என்றால் தான் கிறிஸ்தவ மதம் உங்களை காப்பாற்றும். இருந்தாலும் 2000 வருடங்களாக பல நாகரிகங்கள் தோன்றி மறைந்து, பல சமூகங்கள் தோன்றி மறைந்து, பண்பாடுகள் கலாச்சாரங்கள் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும் இந்த காலகட்டத்திலும் தன்னுடைய வலிமையான அந்த கருத்துக்களால் அந்த பைபிள் இன்னும் உயிரோடு இருக்கிறது, உயிர்ப்போடு இருக்கிறது. அதனால்தான் தேவன் உயிரோடு இருக்கிறார் என்று கிறிஸ்தவ தேவாலயங்கள் சொல்கிறது. அந்த பைபிள் உயிரோடு இருப்பதாக, உயிர்ப்போடு இருப்பதற்கான காரணங்களில் மிக முக்கியமானது கிறிஸ்தவர்கள் விசுவாசமாக அந்த பைபிளை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இதில் 100க்கு 100 நடக்கக்கூடிய வாய்ப்பு அவர்கள் பின்பற்றுகிறார்களா என்பது வேறு. ஆனால் பின்பற்ற முயல்கிறார்கள் என்பதுதான் வெற்றி. பின்பற்ற முயல்கிறார்கள், முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். மகாத்மா காந்தியும் இப்படித்தான் சொன்னார், சத்திய சோதனை, நான் சத்தியத்தை கடைபிடிக்க முயற்சி செய்கிறேன் என் வாழ்வியல் மூலமாக. ஆக உங்கள் வாழ்வியலில் பைபிளுடைய அந்த 10 கட்டளைகள் என்பதையும் தவிரவும் நிறைய நீதிமொழிகள் எல்லாம் இருக்கிறது. அவைகளெல்லாம் நீங்கள் அனுஷ்டானம் அனுஷ்டிக்க முயற்சி செய்யுங்கள். அது கிறிஸ்தவம் என்றில்லை, எல்லா இடத்திலும் இருக்கிறது. இருந்தாலும் இவைகள் எளிமையான தமிழில் கூறப்படும் என்பதால் இவைகளை நீங்கள் கடைபிடிப்பதற்கு 100க்கு 100 முயற்சி செய்யலாம். அப்படி செய்யப்படும் பொழுது இந்த கிறிஸ்தவர்களால், கிறிஸ்துவால் காப்பாற்றப்படுவீர்கள் என்பது உண்மையாகும். இந்த கிறிஸ்துமஸ் நாளில் இந்த பிரார்த்தனைகளை எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுங்கள். முடிந்தால் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை மெயினாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் இரவு நாளாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.